அன்பர்களே தாகம் எடுக்கிறது தண்ணீர் குடிக்கிறோம் நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறது எனவேதான் பெருமானார் நோன்பு வைத்ததற்கு பிறகு என்ன துவா ஓதுவார்கள் அதையும் சொல்லுகிறது விட்டது ஒபு தல்லத்தில் எங்கள் நரம்புகள் எல்லாம் நனைந்து விட்டது அஜி இன்ஷால்லா நாங்கள் வைத்த நோன்புக்கு கூடி எல்லா இடத்துலையும் உறுதியாகிவிட்டது இப்போ தண்ணீர் போனால்தான் நம்முடைய செயல்பாடு நடக்கும் இல்லையா ஒருத்தர் காட்டு வழி நடந்து போனார் போய்கிட்டே இருக்கார் நடக்கார் நடக்கிற ஒரு கட்டத்தில் தாகம் ஏற்படுது இருந்த எல்லாம் தீர்ந்து போச்சு நான் வரச்சி அப்படியே வாட்டி வதைக்கிறது வரை தூரத்திலேருந்து பார்த்தாரு ஒரு பெரிய பையை கிடக்குது ஆசாசியாக ஓடி ஓடி வந்தார் எப்படியாவது ஒரு சொட்டு தண்ணி இதில் கிடச்சிரும்னு வந்தவர் அந்த பையை திறந்து பார்த்தாரு எல்லாமே தங்க காசு எல்லாமே தங்க காசுகள் இப்பொழுது அந்த மனிதரின் மனநிலை எப்படி இருக்கும் அப்பாடி இவ்வளோ தூரம் ஓடி வந்துச்சு பயனிறைய தங்கம் ஐயா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மனசு வருமா இல்லை ச தண்ணின்னு நினைச்சமே இந்த தங்கம் கிடச்சிருக்க இது எனக்கு இப்போ தேவையில்லை தண்ணி தான் வேணும் நான் தண்ணி குடிக்கிறேன்னா செத்து போயிடுவேன் என்ற நிலைப்பாடு தானே வரும் இப்போ தண்ணீரை குடிக்கிறோம் தாகத்தை தீர்த்து கொள்கிறோம் கொடுத்தவனுக்கு நான் நன்றி சொல்கிறோமா அவனை புகழ்கிறோமா ஹாரூன் ரசீத் பாஷா மிகப்பெரிய மன்னர் அவருடைய ஆட்சி பரப்பு அதாவது லட்சக்கணக்கான சதுர கிலோமீட்டர்கள் ஆட்சி செய்தவர் ஹார் ரிஷி பாஷா அவருடைய குரு மகான் ஒருத்தர் இருந்தார் இபுனு சம்மாக் அவரிடத்துல போய் ஒரு நாள் எனக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுங்க எனக்கு ஏதாவது நசீகர் செய்யுங்க உபதேசம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி மன்னர் ஹாரூன் ரஷீத் பாஷா கேட்கிறார் அந்த ஆசிரியர் கேட்டார் பாப்பா எல்லாம் இருக்கு உனக்கு ஆனால் ஒரு கோவலை தண்ணி மட்டும் உனக்கு கிடைக்கல தண்ணி உனக்கு இல்லை ஒரு கோவலை தண்ணி உனக்கு இல்லை என்ன செய்வா நீ கேட்டார் ஆர்வரிசி பாஷா சொன்னார் என்னுடைய ஆட்சியை பாதியை கொடுத்தாவது நான் அந்த ஒரு கோவலை தண்ணியை வாங்கிடுவேன் ஓ அந்த அளவுக்கா சரி ஒரு கோவலை தண்ணி குடித்த போன தண்ணி ரிட்டன் ஆகலை வெளியே வரலை உள்ளே போனால் ரிட்டன் வரலங்க தண்ணியை குடித்தா தண்ணியை குடிச்சா தேவையான சத்துக்கள் எல்லாம் எடுத்துவிட்டு நம்முடைய சிறுநீரன் வழியாக தேவையற்ற கழிவுகள் எல்லாம் வெளியே வர வேண்டும் ஆசிரியர் கேட்டார் இவனு சம்மா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்ச ஆனால் அது வெளியே வரல என்ன செய்வ அப்படின்னு கேட்டார் மன்னர் ஹாரித் பாசா சொன்னால் மீதி இருக்கிற ஆட்சியை கொடுத்தாவது எப்படியாவது அதை வெளியேற்றுவேன் உடலிலிருந்து சிரித்துக்கொண்டே ஆசிரியர் சொன்னார் உன் ஆட்சி ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம் உன்னுடைய ஒட்டுமொத்த ஆட்சி ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம் எனவே அல்லாவை பயந்து வாழு உலகத்திலே அவனை புரிந்து வாழு எல்லாம் இருக்குன்னு ஆடாத ஆட்டத்தை குறைச்சிக்கோ எல்லாம் இருக்குன்னு தலைக்கணத்தோடு இருக்காதே இந்த உலகம் ஒரு டம்ளர் தண்ணீருக்கு சமம் உள்ளே போவதற்கும் வேண்டும் வழி வெளியே வருவதற்கும் வேண்டும் வழி புரிந்துகொள் இதுதான் நான் உனக்கு தரக்கூடிய ஞான உபதேசம் என்றார் இவனு சம்மா கழக அன்பு சகோதரர்களே அல்லாகவை நாம் புகழ வேண்டாமா அல்ஹம்துல்லா என்று எத்தனை முறை மனதார சொல்லியிருக்கிறோம் அன்பு சகோதரர்களே புகழ்ந்தால் என்ன கிடைக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதைவிட பன்மடங்காக கிடைக்கும் இன்றைக்கி நிறைய இருக்குன்னு ஆசைப்பட்றோம் என்னுடைய பொருளாதாரம் நல்ல பறக்கத்தான் இருக்கணும் என் குடும்பம் பறக்கத்தான் இருக்கணும் நான் கை வைக்கிற இடம் எல்லாமே பறக்கத்தான் இருக்கணும் நான் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தொழில் ஓஹோன்னு போகணும் எல்லோரும் ஆசைப்படுறோம் தப்பு ஒன்றும் கிடையாது நியாயமாக இருந்தால் வரவேற்க வேண்டியது நல்லா இருக்கணும் நல்லா உடப்படுத்தணும் நல்லா சம்பாதிக்கணும் நல்ல குடும்பத்துக்கு செலவழிக்கணும் நல்ல எண்ணம் சொல்ல போனால் மூமியின் அப்படி தான் இருக்கணும் ஆனால் வச்சுக்கோங்க அது பேருக்கும் பொறும் பெருமைக்கும் ஊர் போட்டுவதற்கும் ஓஹோ என்று இவர் வாழுகிறார் என்ற பேச்சுக்கும் இருக்குமே ஆனால் அதுதான் வந்து கேள்விக்குறியானது அப்போ நமக்கு கிடைக்கிறது அதிகமாக கிடைக்கணும் என்ன செய்யணும் சிம்பிள் அல்லா என்ன உங்களுக்கு கொடுத்துருக்கிறானோ அந்த அல்லாவை நீங்கள் புகழுங்க அல்லா கூட்டி தருவான் உங்களுக்கு ஒன்னு கிடைச்சாலும் அல்லாவிற்கு நீங்கள் புகழ் மாலை செலுத்துங்கள் அல்ல அந்த ஒன்னை பத்தாக மாத்தி தருவான் இது நான் சொல்லவில்லை குரான் சொல்லுகிறது அசீதன்னக்கும் உங்களுக்கு இறைவன் கொடுத்த அருளுக்கு நீங்கள் நன்றியோடு புகழ்ந்தால் நான் உங்களுக்கு கொடுத்ததை இன்னும் கூட்டிக் கொண்டே இருப்பேன் மல்டிப்ளேக்ஷன் போட்டே இருப்பான் ஒன்னு மூணு ஆறு ஆறு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இப்படி போய்கிட்டேங்க அதர்த்தியுமா இமாம் மு முஸ்ஸரது அகமதுலே ஒரு செய்தி வந்திருக்கிறது முகமது செல்லம் ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு வெளியிலே நிற்கிறார்கள் ஒரு மனிதர் வருகிறார் ரசூல்லா கையில் ஒரே ஒரு பேர்த்தம் துண்டு இருந்துச்சு ஒரே ஒரு பேர்த்தம் பழம் அவர் கையில் ரசூல்லா கொடுத்தாங்க வாங்கினவர் ஒரு ஒரு பேரிச்சம் பழம் ஏன் காவயிருக்கு பத்துமா என் நாக்கு கூட ஒட்ட முடியாத இது எப்படி யார் ரசூல்லா கையில் கொடுத்துட்டு போயிட்டார் ரசூல்லா சிரிச்சாங்க கொஞ்ச நேரம் கழித்து அதே வழியில் இன்னொருத்தர் வந்தார் அவர் கையில் அந்த ஒரு பழத்தை கொடுத்தாங்க அவர் சொன்னார் அலமதுல்லா யார் கையால் இந்த பழம் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது உலகத்தின் அதிபதியாம் அல்லாஹுவின் இறை தூதராச்சே அவர்கள் கையால் அல்லாஹ் எனக்கு ஒரு பழம் தந்திருக்கிறானே அல்லாவே உனக்கே எல்லா புகழும் ரசூல்லா சிரித்தாங்க பக்கத்துல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டு சொன்னாங்க உம்முசலமா தன்னுடைய துணைவியார் உம்முசலமா அம்மாட்ட நாற்பது தரு நாற்பது திருகம் தங்க காசுக்கு வாங்கிட்டு வாங்கன்றாங்க அவர் ஓடி போய் வாங்கிட்டு வந்தார் அதை அவர் கையில் கொடுத்து அல்லா உனக்கு பறக்கச் செய்வாங்க போயிட்டு வாண்டாங்க ரசூல்லா அன்பர்களே ஒரு செய்திதான் ரெண்டு தகவல் இருக்கிறது முதலானவர் கிடைத்தது ஒன்று இதை வைத்து என்ன செய்வது என்று யோசித்தார் உள்ளதும் போச்சு நொல்லை கண்ணா போச்சு இரண்டாம் நபர் கிடைத்தது ஒன்றுதான் ஆனால் கொடுத்தது யார் அல்லாஹ் யார் வழியாக தந்தான் அல்லாஹ் அல்லாவின் தூதர வழியாக தந்தான் நன்றி சொன்னார் அல்லாவை புகழ்ந்தார் உடனே அல்லாஹ் கொடுத்தான் நாற்பது தங்க காசு எது இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் குறைபட்டு கொள்ளக்கூடாது அல்லாஹ் தருவான் என்று நம்பி அவனை புகழ வேண்டும் இருந்தால் அல்லாஹ் மனமான வாழ்க்கையை இரட்டிப்பான வாழ்க்கையை அல்லாஹ் திருப்பி தருவான் புகழ வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும் அல்லாஹ் என்னெல்லாமோ தந்திருக்கலாம் பொதுவாகவே மனிதனுடைய இயற்கை என்ன தெரியுமா இருக்கிறத வச்சு திருப்தி படவே மாட்டான் இயற்கை இல்லாத ஒன்றை மட்டும்தான் தேடிக்கிட்டே இருக்கும் மனுஷ மனம் கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னா என்னென்ன போனோமா கொஞ்சம் குண்டாக இருக்கணும் இல்லை ஒல்லியாக தான் நல்லா இருந்திருக்கும் கொஞ்சம் வெள்ளை கம்மி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் சுருட்ட முடியா இருக்குது கொஞ்சம் நீள முடியா இருந்தா இருக்கிறது எல்லாம் சிறப்பாக அல்லா வைத்திருக்கிறான் ஆனால் மனித மனம் இல்லாததை நோக்கியே தேடும் இருப்பது அல்லாஹ் கொடுத்தது அவனை புகழ வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே அதுவே அல்லாவின் மிகப்பெரிய கரிசனம் என்கிறார்கள் பெருமான பெருமக்கள் மூசாலிஸ் தான் அல்லாட்ட கேட்டாங்களா ஏன் அல்லா எத்தனையோ அருள் செஞ்சுருக்கேன் எனக்கு உன்னை எப்படி நான் புகழ்கிறது நீ எனக்கு ஏன்னு கேட்டாங்களான் உன்னை மூசாவை பார்த்து அல்லா சிரித்துக்கிட்டே சொன்னானா மூசா என்னைய புகழணும்னு என்ன வந்துருச்சு இல்ல இதுவே புகழ் தான் என்னைய புகழணும்னு என்ன வந்துருச்சு இல்லை என்னையை நினைக்கணும்னு என்ன உனக்கு வந்துருச்சு இல்ல இதுவே எனக்கான புகழ் தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான் அல்லாஹ் அன்பர்களே புகழுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும் அல்லாவை ஹம்பு செய்வதற்கு அவனை துதிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில் சில பகுதிகளை ஒதுக்க வேண்டும் இல்லாத நினைத்து குறைப்பட்டு கொண்டே இருப்பதை இழந்து வாழுகிற சூழல்தான் இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது அணுகு வீதில் நடந்து வர்றாங்க ஒரு மனசில் முன்னாடி வந்தார் தோழரே எப்படி இருக்குங்கிட்டார் நம்மள்ட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம் நல்லா நல்லாயிருக்கும் அலம் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் அதே மாதிரி நல்லா நல்லாயிருக்கு என்னாரு உமரதில்லா மறுபடியும் கேட்டாங்க எப்படி இருக்கீங்க சத்தமாக கேட்டாங்க மறுபடியும் சொன்னார் நல்லா என்னாரு மறுபடியும் கொஞ்சம் சத்தத்தை கூட்டி சொன்னாங்க எப்படிங்க அது கேட்டான் அவர் புரிஞ்சுக்கிட்டார் அலமதுல்லா நல்லாயிருக்கேன் என்னாரு உடனே உமரதில்லா சொன்னாங்க இந்த வார்த்தையை வாங்கத்தான் மூணு கேள்வி கேட்டேன்னாங்க நல்லா இருக்கிறேன்றது ஒன்று அல்ஹமுதுல்லா நல்லா இருக்கிறேன்றது இன்னொன்று இதுதான் தேவை எப்படி இருக்கிறீங்க எப்படி இருக்க மாத்திரையோடு கிடந்து வாழ்கிறேன் முட்டி வலி காலு வலி வியாபாரம் எப்படி போகுது பாருங்க கேட்டு பாருங்க எல்லாருமே ஜிஎஸ்டி பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்னமோ போய்கிட்டு இருக்கு இல்லை எது இருந்தாலும் அல்லா கொடுத்து கொண்டிருக்கிறான் அலம்துல்லா வழியோடு வாழ்கிற வாழ்க்கை தான் வழியோடு வாழ்க்கை இல்லை என்றால் வாழ்க்கையை ரசிக்காது சில சில வழிகளை அல்லா தருவான் அதுவும் நம்முடைய பாவங்களை கரைக்கத்தான் வழியோடு உண்டான வாழ்க்கை தான் இருந்தாலும் அல்லாஹ் நல்லா வச்சிருக்கான் அலந்தில்லா என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கினுடைய பறக்கத்தை கொண்டே அல்லா நம்மை நல்லா வைத்து விடுவான் அல்லந்த வியாபாரம் நல்லா இருக்கு என்று நீங்கள் சொல்லி பாருங்கள் அந்த வார்த்தையின் பறக்கத்தை கொண்டே அல்லாஹ் வியாபாரத்தை செழிப்பாக்கி விடுவான் அல்லந்து குடும்பம் சிறப்பா இருக்கு பிள்ளைகள்லாம் சிறப்பாக வளர்ந்துட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி பாருங்கள் அந்த வார்த்தையின் பறக்கத்தை கொண்டே அல்லாஹ் சிறப்புமிக்க குடும்பமாக மாற்றி கொடுத்து விடுவான் ஒரு விஷயம்தான் அல்லாஹ் நமக்கு பார்த்து பார்த்து செய்கிறான் அருள் ஒவ்வொன்றையும் அந்த அருளுக்கெல்லாம் நன்றியுகளாக நாம் இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறான் நன்றியின் வெளிப்பாடு உங்கள் நாவிலிருந்து அலம்துர் இல்லா என்று வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் எனவேதான் பெருமானா சொன்னார்கள் துவாக்களில் சிறந்தது எது தெரியுமா அல்ஹம் இல்லா என்று சொல்வதுதான் இதை விட பெரிய துவாவை இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம் இதை விட பெரிய துவா இல்லை அல்ஹம்துர் இல்லா என்பதை விட பெரிய துவா வேறொன்றும் இல்லை ஒரு நாள் மஸ்ஜித் நபையில் தொழுகை நடக்கிறது ராபி என்ற நபி தோழர் தொழுதுட்டு இருந்தாங்க ரசூல்லா பின்னாடி அவரும் நிற்கிறாரு திடீர்னு தும்மல் போட்டார் தும்மல் போட்டவுடன் அலமது இல்லா சொல்லணும்னு அவருக்கு முன்னாடி தரப்பட்டிருக்குது அவர் சொன்னார் அலமது இல்லா யன் அல்லாவுக்கு எல்லா புகழும் பறக்கத்தான புகழ் இந்த இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாவை தஸ்பீக் செய்து விட்டார் புகழ்ந்து விட்டார் தொழுது முடிச்சோன்னு ரசா திரும்பி பார்த்து யாருங்க தும்மல் போட்டது யாருங்க பேசுனது தொழுகையில் அப்படின்னு கேட்டாங்க இவர் அமைதியாக நின்னார் ஐயோ நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்ட போல தெரியுது கண்டிஷன் பண்ண போகிறாங்களோ ரெண்டாவதுட கேட்டாங்க ரசூல்லா யாருங்க தொழுகையில் இடையில ஏதோ பேசிகிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சு பதில் சொல்லலை தடவை கேட்டவன ரிஃபாத்தி பண்ணுற ராஃபி ரீதா சொன்னாங்க யார் ரசோல்லா நான் தான் தும்மிட்டேன் அதனால் ஹம்து செஞ்சேன் அல்லாஹ் புகழ்ந்தேன் ஓ அப்படியா நீங்கள் சொ நீங்கள் சொன்னாவுக்கு எவ்ளோ பிடிச்சு போச்சுன்னா முப்பது சொச்ச மலக்குமார்கள் போட்டி போட்டு நிற்கிறாங்க இதனுடைய நன்மையை நான் தான் அல்லாட்ட கொண்டு போவேன் சொல்லி முப்பது சொச்ச மலக்குகள் போட்டி போட்டு கொண்டு நிற்கிறார்கள் உங்கள் நன்மையை அல்லாவிடத்தில் எடுத்து காண்டிப்பதற்கு எனவே அன்பர்களே மனதார உள்மனதிலிருந்து நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை நினைத்து நம்முடைய கடந்து வந்த பாதைகளை நினைத்து இப்பொழுது அல்லா நம்மை வைத்திருக்கக்கூடிய உயர்வான நிலையை நினைத்து எதிர்காலத்தில் வல்ல அல்லாவின் உயர்ந்த அந்தஸ்தையும் நன்மதிப்பையும் பெற வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அவனை புகழ்ந்து துதித்து வாழுவோம் அதுதான் அர்த்தமுள்ள வார்த்தை வாழ்க்கை நம் வாழ்க்கைக்கான ஆதாரமும் அந்த புகழ்தான் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையோடு வாழ்வதற்கா நம் யாவருக்கும் தோஃபிக் செய்வானாக ஆமின் வாஹிரு தாவான் இல்லா ரபி ஆலமீன் அலாம் வலைக்கும்